வணக்கம். அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. குறள் எண்:627. இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தைக் கையாராக் கொள்ளாதாம் மேல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இலக்கம் அப்படின்னா இலக்கணமானது. அதாவது உடம்பிடும்பை அப்படின்னா உடம்பு படக்கூடிய துன்பமானது, உடம்பிற்கு ஏற்படக்கூடிய துன்பமானது, அதாவது அதுவே உடம்பு அப்படின்னா ஒரு துன்பப்படணும் அப்படின்றதுக்கு அதுதான் இலக்கணம், அதுதான் உடம்பிற்கான இலக்கணம் என்று அறிந்தவர், என்று உணர்ந்தவர் கலக்கத்தை, அதாவது துயரத்தை கையாரா கொள்ளாதாம் மேல், துன்பம் கொள்ள மாட்டார். யார் அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? மேலோர். மேல்னா யாருன்னா அறிவுடையோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கஸ்பா, அறிவுடையவர்கள் உடம்பானது துன்பப்படுவதற்காகவே என்று உணர்ந்து அதுவே அதன் இலக்கணம் என்று அறிந்தவர் தாம் துன்பப்படும் போது அதற்காக துன்பம் கொள்ள மாட்டார் அப்படின்னு அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: உடம்பு துன்பத்திற்கு இலக்கணமானது என்று உணர்ந்த அறிவுடையார் தனக்கு துன்பம் வந்தபோது கலக்கமடைய மாட்டார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.